அஸ்ஸலாமு அலைக்கும். விலை மதிப்பற்ற செல்வம் அறிவு பலமான ஆயுதம். பொறுமை மிகச்சிறந்த பாதுகாப்பு. உண்மை அற்புதமான மருந்து. சிரிப்பு. வாழ்க்கையில் என்னதான் நீங்கள் நல்லவராக வாழ்ந்தாலும் 10 பேரில் 2 பேருக்கு உங்களை பற்றி தப்பான எண்ணமே இருக்கும். காலமும் யாரிடமும் எதையும் எப்போதும் பேசுவதில்லை. ஆனால் அது எல்லோருக்கும் எல்லாவற்றுக்கும் தவறாமல் பதில் சொல்லும். அவன் சரியா இவன் சரியா என்று ஆராய்வதை விட நாம் சரியா என்று நமக்குள் ஆராய்வதே சிறப்பு. உனக்கான பாதையை அறிந்து துணிந்து போராடி வென்று காட்டு. உனக்கென்று படைக்கப்பட்ட எதுவும் உன்னை விட்டு எங்கும் சென்று விடாது. காற்றை விட வேகமானது எது? மனம். புல்லை விட வேகமாக வளரக்கூடியது எது? கவலை. வெளியில் போகிறவனுக்கு துணை யார்? அவன் கற்ற கல்வி. வீட்டில் உள்ளவனுக்கு துணை யார்? மனைவி. அஸ்ஸலாமு அலைக்கும்.